G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கடகராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னங்க புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றீங்களே, ஆனா வந்து ராகு கேது பெயர்ச்சி வந்து ரெண்டுக்கும் எட்டுக்கும் வரப்போதே, குரு வேற விரயத்துக்கு போக போதே, இதுல அஷ்டம சனி வேற, வாக்கியப்படி அதோடைய தாக்கம் வேற இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்றது கணிப்பா இருக்க, இதெல்லாம் என்ன பண்ண போதோ அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளார ஓடும். ஆனால் விரயத்துல போற குரு ஒரு நன்மையை செய்ய போகுது. என்ன நன்மையை செய்ய போகுது அப்படின்னா, அந்த சனியையும் ராகுவும் குரு பாக்குறதுனால உங்களுக்கு வாழ்க்கை வளங்களை நல்லபடி ஏற்படுத்தி கொடுக்கும்னு நிச்சயமா நம்பலாம். இந்த அஷ்டம சனியையும் அஷ்டம ராகுவையும் சமாளிக்கிற சக்தியை உங்களுக்கு வரக்கூடிய விரய குரு, நீங்க பயப்படுறீங்க அந்த குரு பயிற்சிக்கு இல்லையா, அந்த விரய குரு இதை காப்பாற்றணும்னு நம்ம நிச்சயமா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சித்திரை மாதம் கடகராசிக்கு அனுகூலமா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்து அதிபதியான சூரியன், தனாதிபதி சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு. அவர் உச்சம் பெறது வந்து உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய லாபாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. கூடவே வந்து நீசபங்க ராஜயோகமா புதன் இருக்கு. செவ்வாய் உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் நீசம் பெற்றிருக்காரு. ஆனா இந்த உச்சம் பெற்ற இந்த சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு பெருத்த நன்மையை வழங்கும் நம்ம சொல்லலாம். ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி இடத்துல நிக்கிறதுனால உங்களுக்கு பெருத்த நன்மையை, பொருட்கள் சேர்றது, அதுக்கப்புறம் வந்து வேலையில ஊக்கத்தோட இருக்கிறது, இது எல்லாம் அது கொடுக்கும். அரசு வழி அனுகூலங்களும் உண்டு. அரசு பணியாளர்களா இருந்தா நேர்மையை நிச்சயமா கடைபிடிக்கணும். ஏன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால, அந்த சூரியன் மேல படுறதுனால சற்று ஒழுங்கினங்களை கடைபிடித்தா அதற்கான தண்டனைகளை அனுபவிக்க வேண்டியதா மெமோ வாங்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் கூட வந்துடலாம் சில பேர். அதே சமயம் ஒன்பதுல இருக்கிற சுக்கிரன் ஆடை ஆபரண சேர்க்கைகள், அணிகலன்கள் சேர்க்கை அப்படின்னு சந்தோஷமான நிறைய விஷயங்களை கொடுக்குறது. ஆனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறதுனால நீங்க தொழிலடங்கள்ல எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். உங்களுக்கு கீழே வேலை செய்யற உங்களை வந்து நம்புறத ரொம்ப நம்பக்கூடாது, நம்புறத குறைச்சிக்கணும். அதனால நீங்க செய்யக்கூடிய வேலைகள், நீங்க வந்து ஒரு மணி நேரத்துல செய்யக்கூடிய வேலையை வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அதை வந்து நீங்க கவனத்தோட எந்த வேலையை செஞ்சாலும் கவனத்தோட செய்ய பழகுங்க. நிதானத்தோட செஞ்சீங்கன்னா இதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில அமைதி நிலவும், சந்தோஷங்கள் நல்லாவே இருக்கும். ஆனால் கணவன் மனைவியருடன் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். குழந்தைங்களுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, நீங்க நிச்சயமா ஒரு எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். ஏன்னா அந்த பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறதுனால நீங்க வந்து அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. தாய் தந்தையருடைய ஹெல்த் நல்லபடி ஆரோக்கியமா இருப்பாங்க. திருமணத்துக்கு வரன் பார்க்கிற கடகராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு நல்ல திருமண யோகம் இந்த மாதம் உண்டுன்னு தான் சொல்லணும். அதற்கான வரன்கள் அமையிறதோ அல்லது சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ உங்களுக்கு வந்து அமையலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் பிரத்யங்கரா தேவி, காளி, திருச்செந்தூர் முருகன்.